வணக்கம், I am doctor Karunadevi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அன்னாசி பழம், பைனாப்பிள் சொல்லுவாங்க இல்லையா, அதான். இது வந்துட்டு இதனுடைய செய்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிறுநீர் பெருக்கி, அதாவது டயூரிட்டிக், நுட்புழு கொல்லி, ஜெமிசைடு, குருதி பெருக்கு அடக்கி, ஸ்டிப்டிக், ருது உண்டாக்கி, எமன் கோயக். இதான் வந்துட்டு இதனுடைய செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தினுடைய பண்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து மேக வெட்டை அப்படின்னா வந்துட்டு லிக்கோரியா இருக்குங்களா, லிக்கோரியா பேஷண்ட்ஸ்னால் அந்த வெள்ளைப்படுதல் லேடிஸ் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும், அப்புறம் வந்து வாந்தி, அழல் நோய், அழல் நோய்னா பிபி, அதை மாதிரி வந்துட்டு அழல் நோய்கள், அப்புறம் வந்து நீவேக்கைங்கிறது நம்ம டயபிட்டிஸ் பேஷண்ட்டும் இதை சாப்பிடலாம். நீவேக்கை, தலைவலி ஆகியவைகள் வந்து போகும், அழகு உண்டாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அகத்திய சித்தர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, மேகவெட்டை, வாந்தி, பித்தை மீறாவாம், மேனியிடும் தாக மட்டாகும், தலைவலி போகும், பாகமுறு பூந்தாழையின் பழத்தை பூரிப்புடன் புசிக்கலாம், தாழ்வும் இல்லை அறி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பழத்தை வந்து நம்ம வந்து அதிக அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து தொண்டை கட்டும், கரு அழியும் சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த கன்சீவான லேடிஸ் வந்துட்டு இந்த பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்டா வந்து பீரியட்ஸ் வந்துட்டு வரும். இது எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் வந்து வயசானவங்களுக்கு தெரியும். இது கரு வந்துட்டு அழியும் சொல்கிறாங்க இது சாப்பிட்டா. அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூழ்கொண்ட பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது. சூழ்கொண்ட பெண்கள்னால் அந்த கன்சீவான லேடிஸ் வந்துட்டு இதை சாப்பிடக்கூடாது, இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழ ரசத்தை வந்து வந்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணி நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா வாந்தி, வயிற்று கடுப்பு, வயிற்று காமாலை போன்ற அழல் நோய்கள் தீரும். காமாலை அப்படின்னா வந்து ஜாண்டிஸ்க்கு வந்துட்டு சாப்பிடலாம். எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இப்போ அந்த பழ ஜூஸ் எடுத்து அதை வந்து நம்ம லைட்டாக வந்து ஹீட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஜாண்டிஸ் வந்துட்டு சரியாகும். ஜாண்டிஸ், அப்புறம் வயிற்று கடுப்பு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும், அப்புறம் வந்துட்டு வாந்தி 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 இந்த பித்தம் அதிகமாகி இப்போ இந்த வாந்தி எடுக்கிறாங்க, வாந்தி வந்து எடுக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சரி பித்த வாந்தி வந்துட்டு சரியாகும்.
அப்போ வந்து இந்த பழ ரசத்தை வந்து மணப்பாகு செய்து உண்டு வர வெட்டை, வாந்தி, நீவேகி, அருள்கள் தடியும்னு சொல்கிறாங்க. மணப்பாகு அப்படின்னா வந்துட்டு இந்த ஜூஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு இது கூட வந்துட்டு சரியளவு வந்துட்டு ஜீனி வந்துட்டு சேர்த்து அதை வந்து நம்ம வந்து ஒரு கம்பி பதம் வந்து வர மாதிரி நம்ம கையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கம்பி பதம் வந்து வரணும். அதை மாதிரி செய்து வந்து வச்சுக்கிறதுக்கு பேர் தான் வந்துட்டு மணப்பாகு. இந்த மணப்பாகு மாதிரி செய்து வச்சுட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்ச நாள் வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது கெடாது, சீக்கிரமாக கெடாது. ஓகேங்களா? நன்றி.